இந்தியாவில் கடலுக்கடியில் ரயில் நிலையம் ஒன்று கட்டப்பட்டு வருகிறது. இந்த ரயில் நிலையமானது மும்பையின் பாந்த்ரா குர்லா வளாகத்தில் லட்சிய மும்பை அகமதாபாத் அதிவேக ரயில் பாதையின் ஒரு பகுதியாக கட்டப்பட்டு வருகிறது. இந்த ரயில் நிலையமானது தரைமட்டத்திலிருந்து 32.5 மீட்டர் ஆழத்தில் கட்டப்பட்டு வருகிறது. இது இந்தியாவின் மிக ஆழமான நிலத்தடி ரயில் நிலையம் ஆகும். இந்த ரயில் நிலையத்தில் 6 நடைமேடைகள் உள்ளன. மேலும் இந்தியாவின் முதல் புல்லட் ரயிலுக்காக கடலுக்கு அடியில் சுரங்கப்பாதைக்கான நுழைவு வாயிலாகவும் இது செயல்பட உள்ளது. மும்பை அகமதாபாத் இடையே புல்லட் ரயில் பாதையில் உள்ள ஒரே நிலத்தடி ரயில் நிலையம் இதுவாகும். இந்த ரயில் நிலையமானது அடுத்த ஆண்டு 2027 ஆகஸ்ட் 15ஆம் தேதி பயன்பாட்டுக்கு கொண்டுவர திட்டமிடப்பட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். இந்த ரயில் நிலையத்தில் 2 நுழைவு மற்றும் வெளியேறும் வாயில்கள் அமைக்கப்பட உள்ளன. அவை தோய்பி மெட்ரோ பாதையுடனும் மற்றொன்று MTNL கட்டடத்துடனும் இணைக்கப்பட உள்ளது. 1.57 மில்லியன் கனமீட்டர் ஆழத்தில் இந்த ரயில் நிலையம் தளங்கள் ஒரு கூடாரம் மற்றும் ஒரு சேவை தளம் உள்பட 3 தளங்கள் அமைக்கப்படும். இங்கு உள்ள 6 நடைமேடைகள் ஒவ்வொன்றும் சுமார் 415 மீட்டர் நீளம் கொண்டதாக இருக்கும்.